அடால்ஃப் ஹிட்லர் பத்தொன்பது இருபதுகளில் நாசி கட்சியில் சேர்ந்தார் மற்றும் தனது தீவிர தேசியவாதம், யூத விரோதம் மற்றும் ஆற்றல் மிக்க பேச்சுத்திறன் மூலம் மக்கள் ஆதரவை ஈர்த்தார். முதலாம் உலகப் போரின் பின்னணி, வெர்சை ஒப்பந்தத்தின் அபராதங்கள் மற்றும் பெரும் பொருளாதார வீழ்ச்சி போன்ற காரணங்கள் ஜெர்மனியை மிகுந்த பதட்டத்துக்குள்ளாக்கின. இந்த சூழ்நிலையில் மக்கள் ஒரு வலுவான தலைவரை நாடினர். பத்தொன்பது முப்பத்திரண்டு இல் நாசி கட்சி ஜெர்மனியின் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. அதன்பின் ஜனாதிபதி ஹிண்டன்பெர்க் ஹிட்லரை பத்தொன்பது முப்பத்தி மூன்று இல் சான்சலராக நியமித்தார். ரைக்ஸ்டாக் தீ விபத்தை காரணமாக காட்டி அவசர சட்டங்கள் கொண்டு வந்த ஹிட்லர் எனேபிளிங் ஆக்ட் மூலம் முழு அதிகாரம் கைப்பற்றினார். இதனுடன் பிற கட்சிகள் தடை செய்யப்பட்டு ஜனநாயகம் அழிக்கப்பட்டது. இவ்வாறு ஜனநாயக வழியே வந்த ஹிட்லர் அதையே அழித்து தனிநாயக ஆட்சி நிறுவினார்.